Hi friends, welcome to Up and Down Tamil. இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை ஐம்பதாவது விடுகதை. இந்த ஐம்பதாவது விடுகதைக்குரிய வினா: இவன் பின்னும் வலையில் மீன் பிடிக்க முடியாது, அவன் யார்? இவன் பின்னும் வலையில் மீன் பிடிக்க முடியாது, அவன் யார்? அதுதான் நண்பர்களே இன்றைக்கான ஐம்பதாவது விடுகதைக்குரிய வினா. மிகவும் எளிமையான ஒரு விடுகதை தான் அது. நீங்கள் விடுகதைக்குரிய விடையை கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் விடையை எழுதி அனுப்புங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச விடையை சரிபார்த்துக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடை இருக்குது, அங்கே போய் நீங்கள் விடையை சரிபார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.